நம்ம ரேக்கி கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம், தாந்திரிக பரிகாரம் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பல வகையான ஒரு ஒரு தனி மனித வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் தேவையான பயிற்சி வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை தவிர இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேரட் கார்டு ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏற்கனவே. இந்த டேரட் கார்டு ரீடிங் மூலியமாக இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்றதான் பார்க்க போகிறோம். சரி, டேரட் கார்டுனா என்னன்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே இதை பற்றி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் டேரட் கார்டு அப்படிங்கிறது வந்து பிரபஞ்சத்தால் நமக்கு ஒரு தனி மனித வாழ்க்கை முன்னேறுவதற்கும் இப்போ இருக்க சூழ்நிலை தெரிஞ்சிக்கிறதுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு டெக்னிக் தான் இந்த டேரட் கார்டு ரீடிங். சரிங்களா? இந்த டேரட் கார்டை வந்து நம்ம சாதாரணமாக அந்த கார்டை எடுத்து பார்த்துட்டு அதில் அப்படியே படிக்கிறதெல்லாம் கிடையாது. இது நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி அந்த பிரபஞ்சத்தில் வர இன்ஃபர்மேஷன் தான் சொல்கிறோம். எல்லாராலையும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ண முடியும். எல்லாரும் ஏற்கனவே பிரபஞ்சத்தோட கனெக்டாக தான் இருக்கிறோம். நமக்கே தெரியாமல் பல நேரங்களில் பல விஷயங்கள் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். டக்குன்னு ஒரு ஸ்பார்க், ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஸ்பார்க், அந்த ஐடியா கிடைச்ச உடனே அது சக்ஸஸ் ஆகிடும். ஒரு ஓப்பன் ஏரியா இருக்குது, ஒரு பெரிய மலை இருக்குது. நம்ம இருட்டில் போய் பார்த்தா அந்த மலை கூட தெரியாது, அங்கே ஒன்றுமே இல்லை, இருட்டாக தானே இருக்குன்னு சொல்லுவோம். அந்த வெளிச்சம் வந்த பிறகு தான் அவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு கண்ணுக்கு தெரியும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாமையே பல விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்குது, உங்களுக்கு தேவையான விஷயங்களா இருக்குது. ஆனால் அது எடுக்க தெரியல, எடுக்க முடியலை. கேட்டால் உங்களுக்கு அது வழி தெரியல, இருட்டாக இருக்குது. இப்போ இந்த சன் யார் கடகராசி நேயர்களுக்கு இந்த சன் மூலியமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முழு நம்பிக்கையை வெளில கொண்டு வாங்க. எஸ், என்னால் முடியும், என்னால் சாதிக்க முடியும், எனக்கு பிரபஞ்சம் துணை இருக்காங்க, எனக்கு அந்த சூரிய பகவானே துணை இருக்காங்க, நீங்கள் நம்ப ஆரம்பிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முழுமையாக சரணாகதி நிலையிலேருந்து நம்புறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில சீக்கிரமாக வெற்றியடைய ஆரம்பிப்பீங்க. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம ரேக்கி கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம், தாந்திரிக பரிகாரம் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பல வகையான ஒரு ஒரு தனி மனித வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் தேவையான பயிற்சி வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை தவிர இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேரட் கார்டு ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏற்கனவே. இந்த டேரட் கார்டு ரீடிங் மூலியமாக இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்றதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை நீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசி நேயர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. நான் கடகராசி நேயர் இல்லையே அப்படின்னு நீங்கள் முழுசாக விட்டுடாதீங்க. நீங்கள் அதை முழுசாக பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கலாம். சரிங்களா? இது பிரபஞ்சம் நமக்கு இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான விஷயம். சரி, டேரட் கார்டுனா என்னன்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே இதை பற்றி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் டேரட் கார்டு அப்படிங்கிறது வந்து பிரபஞ்சத்தால் நமக்கு ஒரு தனி மனித வாழ்க்கை முன்னேறுவதற்கும் இப்போ இருக்க சூழ்நிலை தெரிஞ்சிக்கிறதுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு டெக்னிக் தான் இந்த டேரட் கார்டு ரீடிங். சரிங்களா? இந்த டேரட் கார்டை வந்து நம்ம சாதாரணமாக அந்த கார்டை எடுத்து பார்த்துட்டு அதில் அப்படியே படிக்கிறதெல்லாம் கிடையாது. இது நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி அந்த பிரபஞ்சத்தில் வர இன்ஃபர்மேஷன் தான் சொல்கிறோம். எல்லாராலையும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ண முடியும். எல்லாரும் ஏற்கனவே பிரபஞ்சத்தோட கனெக்டாக தான் இருக்கிறோம். நமக்கே தெரியாமல் பல நேரங்களில் பல விஷயங்கள் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், டக்குன்னு ஒரு ஸ்பார்க், ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஸ்பார்க், அந்த ஐடியா கிடைச்ச உடனே அது சக்ஸஸ் ஆகிடும் நம்ம. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கடகராசி நேயர்களுக்கான டேரட் கார்டு ரீடிங் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கார்டை எடுத்துட்டு பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி அந்த கார்டு மூலியமாக கடகராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்றது பிரபஞ்சத்துக்கிட்ட இன்ஃபர்மேஷன் வாங்கி நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வந்து கடகராசி நேயருக்கான கார்டு எடுக்கலாம். பாருங்க, இதான் டேரட் கார்டு. இது வந்து நம்ம வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது சோக்கரே, இது கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. சரிங்களா? சரி வாங்க இப்போ கார்டு எடுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி கார்டு எடுக்கலாம். இதை பாருங்கள், இந்த கார்டு தான் வந்திருக்காங்க. இந்த கார்டு என்னன்னு பார்க்குறீங்களா? நம்பர் நைன்டீன், தி சன். இது மேஜர் ஆர்கனோட கார்டு. சன் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் சூரியன். சூரியன் அப்படின்னாலே ஒரு தலைவர், அந்த தகுதியில் இருக்கக்கூடியவர், எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர், மற்றவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருட்டை நீக்கக்கூடியவர். இது பொதுவான விஷயங்கள் எல்லாமே. சரிங்களா? அப்போ ஒரு சூரியன் வந்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்கும். அப்பா காலையில் விடிஞ்சிருச்சு, இனிமேல் வாழ்க்கை விடிய போகிறது. அப்போ கடகராசி நேயர்களுக்கு உங்களது வாழ்க்கை விடியலை நோக்கி செல்கிறது. நீங்கள் இதுவரையிலும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, என்னமோ தெரியல, என் லைஃபே ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு, பொருளாதாரத்தில் ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க, உறவுகள் எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு ஒரு சூழ்நிலை அப்படியே தவிச்சிட்டு இருக்கேன். அதாவது இருட்டு எல்லாமே இருக்குது, எதுவுமே தெரியல. இருட்டுனா தானேங்க, ஒரு ஓப்பன் ஏரியா இருக்குது, ஒரு பெரிய மலை இருக்குது, நம்ம இருட்டில் போய் பார்த்தா அந்த மலை கூட தெரியாது, அங்கே ஒன்றுமே இல்லை, இருட்டாக தானே இருக்குன்னு சொல்லுவோம். அந்த வெளிச்சம் வந்த பிறகு தான் அவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு கண்ணுக்கு தெரியும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாமையே பல விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்குது, உங்களுக்கு தேவையான விஷயங்களா இருக்குது. ஆனால் அது எடுக்க தெரியல, எடுக்க முடியலை. கேட்டால் உங்களுக்கு அது வழி தெரியல, இருட்டாக இருக்குது. இப்போ இந்த சன் யார், கடகராசி நேயர்களுக்கு இந்த சன் மூலியமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த விஷயங்கள் நீங்க எடுக்க போறீங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எடுக்க போறீங்க. இதுல இன்னொரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு நமக்கு தெளிவாக இங்கே பிரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா வெளிச்சம் வந்த பிறகு இது கரெக்டான பாதை, இது சரியில்லாத பாதை நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். பாதை தெரியும், அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியும். எது வேணுமோ நம்ம கிராப் பண்ணி எடுத்துக்கலாம், எது வேணுமோ கரெக்டாக ஒதுக்கி வச்சிடலாம். அப்போ இப்போ கடகராசி நேயர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு வாழ்க்கையில் எது வேணும் எது வேணும்னு கிளியராக டிசிஷன் எடுங்க. இப்போ நீங்கள் அந்த டிசிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த குழப்பத்துலேருந்து வெளியில் வந்துடுங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு மலர்ச்சியாக மாறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் you have to take right decision right now. Right decision எதுன்னு கேட்குறீங்களா? அதற்கு தான் இந்த சூரியன் வந்திருக்கிறாங்க. அமைதியாக உட்காந்து சூரியனை நோக்கியே நீங்கள் அமைதியாக உட்காருங்க. சூரிய பகவானே, எனக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டியதற்கு எனக்கு சரியாக சொல்லி கொடுங்க, எனக்கு கரெக்டாக வழி நடத்துங்கன்னு சொல்லி அமைதியாக ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போதுங்க. சூரியன் உதயமாகும் போது ஆரஞ்சு கலரில் வருவாங்க பாருங்க, அவங்கள போய் பார்த்துட்டு உட்காருங்க.
சரி, நான் மொட்டை மாடியெல்லாம் போய் உட்கார முடியாதுங்க, எங்கள் வீட்டிலேருந்து நான் கிழக்கு திசை நோக்கி உட்கார முடியாது, தாராளமாக உட்காருங்க. அதே மாதிரி நீங்கள் ரோட்டில் போகும்போது வண்டியில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, அப்பப்போ சூரிய பகவானை பார்த்து, எப்பா சூரிய பகவானே எனக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நல்லது பண்ணு அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க. கடகராசி நேயர்கள் உங்களுக்கு இப்போ சூரிய பகவான் உதவுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, தி சன். சரிங்களா? சரி, இது காமனாக சூரியனை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இந்த டேரட் கார்டு, இந்த ஸ்பெஷலாக உங்களுக்காக வந்திருக்கக்கூடிய டேரட் கார்டு உங்களுக்காக என்ன ரீடிங் கொடுக்குறாங்கன்றதை பார்ப்போம். இந்த இந்த கார்டு உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இனிமேல் உங்களை வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள், ஒரு சக்ஸஸான தருணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் இருக்க போகுது. நீங்களே வந்து ஒரு நல்ல பளபளன்னு ஷைனிங், அதாவது உங்கள் ஃபிசிக்கல் நான் சொல்ல வரலைங்க, உங்கள் வாழ்க்கை மிளிரப் போகிறது அப்படின்னு தான் இந்த கார்டு உங்களுக்கு சொல்ல வராங்க. சரி, அதற்காக என்ன செய்யணும்னு கேட்குறீங்களா? அடுத்ததும் சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு கோல் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை அடையணும், இது எனக்கு வேணும் அடையணும் அப்படின்னா அதை பற்றி மட்டும் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் போங்க, வேற எங்கேயுமே டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. உங்களுக்கான கொடுக்கப்பட்ட வாழ்க்கை அந்த வழியில் மட்டும் நீங்கள் நடந்து போங்க. உங்கள் பிரயாணத்தை ஆரம்பிங்க, வாழ்க்கை பிரயாணத்தை ஆரம்பிங்க. உங்களுக்கு தேவையான விஷயம் நிச்சயமாக கிடச்சிரும். அதற்கான வெளிச்சம், அதற்கான ஒளி, அதற்கான சக்தி எல்லாமே இந்த சன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ don't distract. மற்ற கண்ட இடத்துலலாம் போய் அதெல்லாம் தேடிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. உங்களுக்கு எது தேவைன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். எஸ், அதை அடையிறதுக்கு என்னவோ அதுக்கு பிளான் பண்ணுங்க, அதை செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அது கிடைக்கும். நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்னு நம்புங்க, அது நிஜமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒளி கிடச்சிருக்கு, எனக்கான வழிகாட்டுதல் கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நம்ப நம்ப உங்களுக்கு அந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு வழியை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முழு நம்பிக்கையை வெளில கொண்டு வாங்க. எஸ், என்னால் முடியும், என்னால் சாதிக்க முடியும், எனக்கு பிரபஞ்சம் துணை இருக்காங்க, எனக்கு அந்த சூரிய பகவானே துணை இருக்காங்க, நீங்கள் நம்ப ஆரம்பிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முழுமையாக சரணாகதி நிலையிலேருந்து நம்புறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக வெற்றியடைய ஆரம்பிப்பீங்க. தினமும் காலையில் ஏந்திரிச்சோன்னே, கண்ணு முழிச்சோன்னே, அப்பா பிரபஞ்சமே எனக்கு நீங்கள் வழிகாட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்னோட வாழ்க்கை இன்னைக்கும் நேற்றை விட இன்ற வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறது, நான் இன்னைக்கு வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கிறேன், நான் என்னோட கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு, அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான வழியும் எனக்கு கிடச்சிருச்சு, அதை நான் பிரயாணித்து கொண்டு என்னோட கோல் நான் அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு முழு நம்பிக்கையோடு அந்த நாளை ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறதை விட மாறிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா சன் வந்துட்டாங்க இப்போ உங்களுக்கு. என்னோட வாழ்க்கையில் இனிமே எப்பயுமே சக்ஸஸ் தான், எப்பயுமே நான் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன், அதற்கான வழி எனக்கு எப்பயுமே கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஆஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த ஆஃபர்மேஷன் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இந்த சன் உங்களுக்கு வந்திருக்காங்க. கடகராசி நேயர்கள் இனிமேல் வாழ்க்கையில் பெரிய லெவல் அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்குது, பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போவே உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன், அதாவது அந்த சூரிய பகவான், சூரியனோட ஒளி உங்களுக்கு வழிகாட்டுதல் கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் தாங்க. இப்போ கடகராசி நேயர்களுக்கு சொல்லிட்டீங்க, மற்ற மற்ற ராசி அடுத்தடுத்த பதிவை பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம இந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறதுக்கான பல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த பதிவில் ஒன்று ஒன்று ஒரு ஒரு விஷயமா சொல்லிக்கிட்டே வருவோம். இந்த கடகராசி இல்லையேன்னு பார்க்குறீங்களா, அதை பார்க்காதீங்க. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு இதுலேருந்து ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கும் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறதுக்கு. அதனால் எல்லா பதிவுமே நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழி கிடச்சிருச்சு. வாங்க அதை பிடிச்சிப்போம், வாழ்க்கையை முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.